அப்ப திருநாவுக்கரசரை பார்த்து இவர் கேட்கிறார், சுவாமி நான் உங்களுக்கு எப்படி பணிவிடை செய்யணும், உங்களுக்கு என்ன மாதிரியான காரியங்கள்லாம் ஆகணும் சொல்லுங்க. இவர் சொல்றார், எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க போறோம். சொல்லுங்க சுவாமி, நான் பதில் சொல்றேன், என்னன்னு சொல்லுங்க. இவர் ஒரு கேள்வி கேட்கிறார், அப்பா ஏதோ தொண்டுகள்லாம் நிறைய பண்ணிட்டே வர நான் பார்த்தேன், எல்லா இடத்துலையும் எழுதியிருக்கேன், உன் பேர் என்னமோ அப்பூதி அடிகள்னு எல்லாம் சொன்னா, நீ உன் பேர்ல பண்ணாம வேற யாரோ திருநாவுக்கரசனாமே அவர் பேர்ல பண்றியாமே ஏன் அப்படின்னு உடனே நம்மளா என்ன பண்ணிருப்போம், திருநாவுக்கரசனா என் குரு, என் குரு மாதிரி வருமா, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நம்ம என்ன பண்ணிருப்போம், பெருமை பேசியிருப்போம். ஆனா இவர் இந்த அப்பூதி அடிகள் இருக்காரு, அவர் பெருமை பேசல, கோபம் வந்துருச்சு. ஏன்பா இப்படி சிவப்பழமாக நிற்கிறாயே, ஒரு சிவனடியாராக இருக்கிறாயே, திருநாவுக்கரசரை உனக்கு தெரியாதா? அதை சொல்லிட்டு தான் அவர் யாருன்னு பேசுறார். அவர் தெரியுமா, சைவத்தை விட்டு சமணத்துக்கு போனவர். அங்க போய் வயிற்று வலி, சூளை நோயும்பா, வயிற்று வலி வந்து திருப்பி சைவத்துக்கே வந்துட்டார். அதுக்கப்புறமா சிவபெருமான்கிட்ட பாட்டு பாடுற உடனே, அப்பெல்லாம் என்ன அலோபதி ஹோமியோபதி அந்த பதிலாம் கிடையாது, வெங்கடாச்சலபதி தான் எப்பயும் இல்லையா? அது மாதிரி போய் பாட்டு பாடின உடனே அந்த திருநாவுக்கரசருடைய வயிற்று வலி சரியா போயிடுதான். அதுக்கப்புறமா தான் திருநாவுக்கரசருக்கு திருநாவுக்கரசர்னே பேர் வந்தது. அவருடைய இயற்பெயர் என்ன தெரியுமா? மருள் நீக்கியார்னு பேர். மருள், மருள்னா அர்த்தம் என்னன்னு சொல்றேன். கண்ணு இப்ப கலக்கமா இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு பேரு இருள். எல்லாம் இப்போ விளக்கு அணைச்சிட்டாலோ அல்லது நமக்கு மயக்கமா இருந்தாலோ அதற்கு பெயர் இருள். மனதிலே நமக்கு மயக்கம் ஏற்பட்டால் அதற்கு பெயர், குழப்பமோ மயக்கமோ ஏற்பட்டால் அதுக்கு பேர் என்ன? மருள். அதனாலதான் அப்பா அம்மா என்ன பேர் வச்சிருக்கா? மருள் நீக்கியார். அப்ப மனதிலே கலக்கம் இருந்தால் அப்படிப்பட்ட கலக்கத்தை நீக்கக்கூடிய குழந்தை இதுன்னு அப்படியே கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க. அப்ப அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு ஞானம் இருந்திருக்கணும் இப்படிப்பட்ட பெயர் வைக்கணும்னா. இப்பெல்லாம் நம்ம எப்படி பேர் வைக்கிறோம்? அப்படி கூகுள்ல போய் starting with S baby names, அது வாயில நுழையவே மாட்டேங்கிறது ஒரு பேரும். முடிஞ்ச வரைக்கும் வாயில நுழையாத மாதிரி ஒரு பேரை வச்சுட்டு அத அப்பா தாத்தா பாட்டி ரொம்ப கஷ்டப்படுவா கூப்பிட வேற, அவள்கிட்ட வேற சண்டை போட வேண்டியது, என்ன ஒழுங்கா பேர் வச்சுட்டு கூப்பிட மாட்டேங்கிற, என்னம்மா ரொம்ப செல்லம் கண்ணுன்னு கூப்பிட்டு போயிடுவா வயசான. நீங்க கவனிச்சு பாருங்க, நிறைய வயசானவெல்லாம் இங்க இருக்கு, அவ உங்க பேர பசங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரி பேர் வச்சிருக்கான்னு பாத்துக்கோங்க. ஆனா அப்பா என்ன பேர் வச்சா? மருள் நீக்கியார் அப்படின்னு பேர் வச்சா. அதுக்கப்புறமா தான் வயிற்று வலி போனதுக்கு அப்புறமா சிவபெருமானே என்ன பண்றார்? இப்படிப்பட்ட அழகாக பாடல்கள் எல்லாம் பாடுறியே, நாவுக்கு ஈரேழு லோகத்திற்கும் நானா என்ன நாக்குன்னு அர்த்தம், இந்த நாவிற்கு நீ என்ன அரசனாக இருப்பாய். நமக்கு உடனே என்ன தெரியும்? மரியாதையா நம்ம என்ன பண்ணிப்போம் முன்னாடி திரு திருநாவுக்கரசு அப்படின்னு பேர் கொடுக்கிறார். அதுக்கப்புறமா அந்த சமணத்தை விட்டு சைவத்தை விட்டு சமணத்துக்கு போனார்னு சொன்னேன் இல்லையா, அங்க போனா அந்த ராஜா விடற கல்லை கட்டி தூக்கி கடல்ல போட்டான், சுண்ணாம்பு கால்வால போட்டான், சாப்பாட்டுல விஷத்தை கொடுத்தான். விஷம் இப்ப நிறைய பேர் பெண்மணிகள் சமைப்பதே அப்படிதான் இருக்கு, ஒன்னும் சொல்லல. ஆனா என்ன பண்ணார், விஷத்தை கலந்து பால் சாதம் கொடுத்தார். ஆனா திருநாவுக்கரசருக்கு ஒண்ணுமே ஆகல. ஏன்? அவர் இறைவனை குருவாக ஏற்றுக்கொண்டு பணி செய்யக்கூடிய ஆள். அவருக்கு என்ன பண்ணாது, எந்த ஒரு துன்பமும் அவரை அண்டாது. இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு திருநாவுக்கரசரை உனக்கு தெரியலையா அப்படின்னு திருநாவுக்கரசரை பார்த்தே கேட்கிறார் இந்த அப்பூதி அடிகள். அப்போ திருநாவுக்கரசர் சொல்றா கையை கூப்பி, அப்பா எனக்கு தான்ப்பா வயிற்று வலி வந்தது, எனக்கு தான்ப்பா சிவபெருமான் பேர் வைத்தார், என்னதான்ப்பா தூக்கி கல்ல கட்டி கடல்ல போட்டா அப்படின்னு சொன்ன உடனே இவரால ஆனந்த கண்ணீரை தாக்கு பிடிக்க முடியல. அப்படியே அப்பூதி அடிகள் பயங்கரமா அழற, அழுதுட்டு ஆனந்த கண்ணீர் இல்லையா, சந்தோஷம் தாங்கல. அந்த உச்சகட்ட சந்தோஷத்துக்கு போன உடனேவே அவருக்கு என்ன வந்துருத்தான், உடனே சோகம் வந்துட்டு. என்ன சோகம் அவருக்கு? அவருடைய குரு உன்னதமான தொண்டுகள்லாம் செய்வதற்கு காரணமே யாரு? இந்த திருநாவுக்கரசர் தான். அவரை நேர்ல பார்த்ததே இல்லை, முதல் முதலாக அவரது தரிசனமே கிடைச்சிருக்கு. ஏன் சோகமாகணும்? காரணம் என்னன்னா, அவரை முத முதல்ல பார்த்த உடனே ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு பதிலா அவர்கிட்ட போய் நான் கோச்சின்ட்டேனே இப்படி. ஏன்னா என்ன சொன்னார், வெறுமனே கோபத்தை தானே வெளிப்படுத்தினார், அப்படி பண்ணிருக்க கூடாது இல்லையா? சுவாமி என்னை மன்னிச்சிருங்கோ, முத முதல்ல உங்கள்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்காம உங்ககிட்ட கோபமா நடந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, உன் தொண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதே மாதிரியா மக்கள்லாம் இருப்பது ரொம்ப குறைவு, நீ நன்னா பண்ற, எல்லாம் நீ பண்ணணும், என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பயும் உண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே அப்பூதி கேட்கிற, எங்க ஆத்துல நீங்க சாப்பிடணும், நான் என் குருவாகிய உங்க பேரை வச்சுதான் என்ன பண்றேன், ஊருக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன், அந்த குருவே வந்திருக்கேன், நீங்க எங்க வீட்டுல போய் சாப்பிடாம போலாமா, கட்டாயம் நீங்க எங்க வீட்டுல சாப்பிடணும் அப்படின்னு கேட்கிற. சிஷ்யன் கேட்டா குரு மாட்டேன்னு சொல்லுவாரா? சரிப்பா நான் சாப்பிடுறேன், பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு, அந்த குளத்துல போய் நான் ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு தரிசனத்தை பண்ணிட்டு நான் வந்துடுறேன், நீ எல்லாம் என்ன பண்ண, தயார் பண்ணு அப்படிங்கிற. தயார் பண்ணுன்னு சொன்ன உடனே அவளுக்கு சந்தோஷம் தாங்கல. உடனே என்ன பண்ற, பையனை கூப்பிடுறார், ரெண்டாவது பையனையும் கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே திருநாவுக்கரசருக்கு பயங்கர சந்தோஷம். என்னது, பையன் பேரு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, அம்மா திருநாவுக்கரசு. அப்போ மூத்த பையன் ஒண்ணு சொல்றான், யார்கிட்ட? நம்ம திருநாவுக்கரசர் சொல்றான். என்ன சொல்றான்? சுவாமி குருவே, எங்க பேர்லாம் மட்டும் திருநாவுக்கரசர் இல்ல, எங்க வீட்டுல ஒரு சாவி இருக்கே திறவுகோல், அதுக்கு பேரும் திருநாவுக்கரசு. எங்க வீட்டுல நிறைய கருவிகள்லாம் இருக்கே, மண்வெட்டியா இருக்கட்டும், ஒரு அளக்க கம்பியா இருக்கட்டும், அது பேரும் திருநாவுக்கரசு. அவருக்கு அப்பா இப்படிப்பட்ட சிஷ்யனா, சரி நான் போயிட்டு என்ன பண்றேன், ஸ்நானம் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரேன், எனக்கு எல்லாம் தயார் பண்ணுங்கோ அப்படின்ட்டு போயிட்டார். உடனே அறுசுவை உணவு தட்டப்படலா டக்கு டக்கு டக்குன்னு வேலை ஆறுது, பிரத்யேகமாக சமையல் நடக்கிறது. சமையல்லாம் ஆன உடனே கூப்பிடுறா அம்மா வந்து, மூத்த திருநாவுக்கரசு வாப்பா, அம்மா சொல்லுங்கம்மா, கை கூப்பி கேட்கிறா, அம்மா சொல்லுங்கம்மா, என்ன பண்ணு, இப்ப திருநாவுக்கரசர் நம்ம குரு வந்து சாப்பிட போறார் நம்ம மாத்துல, போய் இலைய வெட்டிட்டு வா போ, கொல்லைக்கு போய் என்ன பண்ண, தோட்டத்துக்கு போய் என்ன பண்ண, வாழை இலை வெட்டிட்டு வா, அறுத்துட்டு வா போ அப்படிங்கிறான். உடனே கை கத்தி எடுத்துக்கிறான். சந்தோஷம் தாங்கல, ஓடுறானா. ஓடும் பொழுது அவன் மனநிலை என்னவாக இருக்குன்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். நான் உள்ள பெரிய புராணத்துள்ள போல மேலோட்டமா உங்களுக்கு சொல்றேன். என்ன நினைச்சானா, எங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லவான்னு நினைச்சானாம். யாரு? அந்த சின்ன பையன், எங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லவா, இப்படி உன்னதமான குரு வந்திருக்கும் பொழுது அவருக்கு கைங்கரியம் பண்றதுக்கு எங்க அம்மா அப்பா என்ன கூப்பிட்டாலே, என்ன கூப்பிடாம சின்னவனை கூப்பிட்டு இருந்தா அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்காம போயிருக்கும் இல்லையா, அதனால என்ன கூப்பிட்டாலுன்னு ரொம்ப சந்தோஷமா அந்த பையனுக்கு. இப்ப நடக்கட்டுமே, இப்போ ஒரு பையனை கூப்பிட்டு, வீட்டுக்கு மனுஷாலாம் வந்திருக்காடா, போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வா போமா, நான் ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டு இருக்கேன், நான் ஃப்ரீ ஃபயரை முடிச்சுட்டு வரேன், நான் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கேன். இல்லைன்னா பழைய பசங்க அவ்வளவுதான், ஒரு பதில் கூட கிடையாது, நமக்கும் பொறுமை கிடையாது. அப்படின்னு என்ன பண்ணிடுறோம், தண்ணி தெளிச்சுட்டு நம்மளே போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறோம். அப்படி எல்லாம் பண்ணப்படாது. ஒரு வீட்டுக்கு யாரா மனுஷாலும் அதித்தி தேகோ பவ. யாரு அதித்தினா என்ன, விருந்தாளிகள்லாம் யாருக்கு சமமா, தேவர்களுக்கு சமமா. அப்படி பார்த்தா வரும். நம்ம என்ன, அவ வரான்னா போன் பண்ணி நான் ஊர்ல இல்லைன்னு நம்மளே சொல்லிட்டு இருக்கோம். அப்படி சொல்லும் போது பசங்க எல்லாம் மட்டும் பால் வாங்கிட்டு வருமா போய், அதெல்லாம் பண்ணாது. அப்ப என்ன பண்ணணும், நம்ம சுற்றும் சூடுமாக கட்டாயமா என்ன பண்ணணும், வாழணும். சொல்லிட்டானா பையனுக்கு சந்தோஷம் தாங்கல, ஓடுறான், கண்ணு மண்ணு தெரியல. அந்த குழந்தைக்கு பாருங்கோ, பக்தியின் உச்சம் இருந்த காரணத்தினால்தான் ஒரு குருவுக்கு எப்படிப்பட்ட இலையை அறுத்துட்டு வரணும் தெரிஞ்சிருக்கு, வெட்டிட்டு வரணும்னு. நம்மளால என்ன பண்ணுவோம், நல்லா விரிந்த பெருசா இருக்கக்கூடிய தலை வாழையாக நுனியாக என்ன பண்ணுவோம், கொண்டு வந்து போடுவோம் இல்லையா. அந்த குழந்தை எப்படி வெட்டானான் தெரியுமா, இலைய சுருண்டு இருக்கக்கூடிய குறுக்கு இலையா வெட்டானாம் பொன் நிறத்துல. ஏன் வந்து அந்த சுருண்டு இருக்கக்கூடிய இளமான இலையை வெட்ட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, விரிந்திருந்தால் காக்கையோ பறவையோ எச்சமிட்டு இருக்குமா, நம்மால அந்த அசுத்தத்தை என்ன பண்ண முடியாது, தண்ணியை மட்டும் விட்டு அலம்பி எடுத்துட முடியாது. இதுவே இலை சுருண்டு விரியத்துக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அதுல எங்கேயாவது அழுக்கு இருக்குமா? அப்போதுக்கு இந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அதுக்கு காரணம் என்ன, சிறு வயதிலிருந்தே தாய் தந்தையருக்கு பக்தி இருந்தால் இயல்பாகவே குழந்தைகளிடம் பக்தி வந்துவிடும். அப்ப இந்த குழந்தை ஆனந்தத்துல என்ன பண்றான், போய் டமால்னு அந்த சுருண்ட இலைய ஒண்ணு வெட்டுறான் கை கத்தியால. அந்த ஆனந்தத்தின் மகிழ்ச்சியின் காரணமாக அந்த குழந்தைக்கு என்ன தெரியல, அங்க ஒரு பூ நாகம் ஒண்ணு சுத்திட்டு இருந்தது. இலை சுருண்டு இருக்கிற மாதிரியே அங்க என்ன இருந்தது, ஒரு நாகமும் சுத்தி கொண்டு இருந்தது. குழந்தை என்ன பண்ணல, பார்க்கல. சின்ன பையன் இல்லையா, அவனுக்கு ஆனந்தத்தினால புரியாம என்ன பண்ணிட்டான், அதை வெட்டுறான். வெட்டும் பொழுது என்ன பண்ணிடுது, பாம்பு கொத்தி எடுத்து. பாம்பு என்ன பண்ணிடுது, தூண்டிடுது, சுத்தி எடுத்து கையை சுத்திட்டு கடிச்சிடுது. நம்மளாங்க என்ன பண்ணுவோம், ஒரு உதறு டமால்னு உதறிட்டு லபதிபோ லபதிபோன்னு காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு நம்ம கத்துவோம் இல்லையா? குழந்தை அப்படி பண்ணல. வலது கையில இருக்கக்கூடியது இலைனா இடது கையில இருக்கக்கூடியது பாம்பு அப்படின்னா பாம்பை மட்டும் உதறிவிட்டு இங்க இருந்து நம்ம அம்மாட்ட கொண்டு போய் இலையை கொடுத்துடணும் அப்படின்ட்டு ஓடுறான். இதற்கு பெயர் தான் எடுத்துக்கொண்ட சங்கல்பத்தை எந்த இடையூறு வந்தாலும் அதை செய்தே முடித்தாக வேண்டும் என்ற அருள் யாரிடமிருந்து வரும்? குருவிடமிருந்து வரும். இது என்ன சுவாமி இலையை வெட்டி கொடுக்கிறான், இதுக்கு என்ன அப்படியே ஒரே ஏற்றி பேசுவேலே அப்படின்னா, சின்ன செயலோ பெரிய செயலோ எடுத்துக்கொண்டால் என்ன பண்ணி ஆகணும், முடித்தே ஆக வேண்டும். விஷம் உடம்பு பூரா பரவுறது, குழந்தை வேகமா வேற ஓடுறான் தோட்டத்திலே இருந்து, அப்ப என்ன ஆகும், விஷம் தலைக்கு ஏறிடும். தன் தாயிடம் போயிட்டு அந்த இலையை கொடுத்துட்டு அப்படியே செத்து போய் கீழே விழுந்துடுறான். மூத்த திருநாவுக்கரசு செத்து போய் கீழே விழுந்துடுறான். ஆனா அவன் செத்து போகும்போது அவனுக்கு என்ன இல்லை, குழந்தைக்கு துக்கம் இல்லை. ஏன்? அவன் உன்னதமாக நினைக்கக்கூடிய குருவுக்கு எடுத்துக்கொண்ட கைங்கரியத்தை என்ன பண்ணா, முழுதாக செய்துவிட்டு இறந்து போனான். அப்ப கீழே விழுந்துட்டான் இல்லையா, அங்கிருந்து ஓடி வரார். யாரு? அப்பூதி அடிகள் ஓடி வர்றார் அங்கிருந்து. அம்மா பாக்குறா, ஐயோ புள்ள மயங்கி விழுந்துட்டானே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. பார்த்தா உடம்பெல்லாம் நீளமா மாறிடுச்சு, உடம்பெல்லாம் விஷம் தலைக்கு ஏறி நீளமா மாறிடுச்சு. ஐயோ குழந்தைக்கு ஏதோ பாம்பு கடிச்சிருச்சு போல் இருக்கே அப்படின்னு சோகம். இப்போ நம்ம ஆன்மீக ஆன்றோர்கள்லாம் சோகத்தை 4 வகையா சொல்லியிருக்கா. என்ன அந்த 4 வகை? ஒருவேளை அந்த குடும்பத்துல அப்பா இறந்து போயிட்டான்னு வைங்களேன், அந்த சோகமாகப்பட்டது என்ன பண்ணுமா, 6 மாசம் பற்றி இருக்குமா. தந்தை இறந்தால் 6 மாசம், தாய் இறந்தால் 1 வருஷம், மனைவியோ கணவனோ துணை இறந்தால் அடுத்த கல்யாணம் பண்ற வரைக்கும் சோகம் இருக்குமா. இதுவே தன்னுடைய குழந்தை இறந்து போனால் அந்த தாயும் தந்தையும் இறக்கும் வரை அந்த சோகமாகப்பட்டது பற்றி இருக்கும். இருக்கிறதுலேயே கொடிய சோகம் எது? புத்திர சோகம் தான் கொடியது. அப்போ அந்த இடத்துல தன்னுடைய குருவுக்கு கைங்கரியம் பண்ணணும், அவர் சாப்பிட வரப்போற தான் புள்ள செத்து போய் கிடக்கான். இப்ப நமக்கெல்லாம் என்ன தெரியும், உடனே ஆஸ்பத்திரிக்கு என்ன பண்ணுவோம், தூக்கிட்டு ஓடுவோம். உடனே நீங்க எல்லாம் இதை கேட்டுட்டு, சாமி அடிபட்டு எங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருந்தார், நீங்க தான் சொன்னேன் அதித்தி தேவோ பவன்னு, நான் அடிப்பட்டதை அப்படியே விட்டுட்டு அவருக்கு சாப்பாடு பரிமாறின்றேன்னு சொல்லப்படாது. அவளுடைய பக்தியாகப்பட்டது உன்னதமான சுத்தமான ஒரு நிலையான பக்தி. அவ விட்டுட்டு வேலை செஞ்சாங்கன்னா அவளுக்கு நடக்கும், நமக்கெல்லாம் நடக்காது. உடனே டாக்டர் கிட்ட தூக்கின்னு போய் என்ன பண்ணி ஆகணும், ஊசி போட்டு தையல் போட்டாகணும். சரியா? இந்த இடத்துல இப்படி நடந்துடுச்சு. துக்கம் தாழல, ஒரே அழறா. அழும்பொழுது குடும்பமா சேர்ந்து முடிவு பண்றா, இப்ப இந்த குழந்தை இறந்த செய்தியை நம்ம திருநாவுக்கரசர்ட்ட சொல்லிட்டோம்னு வைங்க, என்ன ஆகும், அவர் சாப்பிட மாட்டார். அவர் சாப்பிடலைன்னா என்ன ஆயிடும், பிறவி பெருங்கடலை தாண்ட முடியாது. யாரு? அப்பூதி அடிகள் தன் குருவுக்கு அந்த தொண்டை செய்தால் மட்டும்தான் அவருடைய கர்ம வினைகள் என்ன ஆகும், போய் அவருக்கு அருள் நன்னா கிடைக்கும் இல்லையா? இப்போ குழந்தை இறந்த சொன்னா அவர் சாப்பிட மாட்டார். என்ன பண்றதே தெரியல. ஒரே குடும்பமா சேர்ந்து ஒரு முடிவு பண்றா. என்ன முடிவு பண்றா? கட்டாயமாக திருநாவுக்கரசர்கிட்ட இந்த செய்தியை நாம் சொல்லவே கூடாது, உண்மையை மறைத்தாக வேண்டும். உடனே என்ன பண்ணுங்க, போய் இப்ப ஆத்துக்காரர் ஒரு இலை பறிச்சுட்டு வர சொல்ற ஆத்துக்காரி. இவா போய் இப்ப என்ன பண்ணல, சுருண்ட இலையாக பறிச்சுட்டு வரல, நல்லா விரிஞ்ச பெரிய 2-3 இலையை பறிச்சுட்டு வர. யாரு? அப்பூதியடிகள் பறிச்சுட்டு வர. நம்ம எல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத செயல் அது. இலையை விரித்து இறந்து போன குழந்தையை அதிலே கிடத்தி அதை சுருட்டி ஓரமாக ஒரு வீட்டின் மூலையிலே வைத்து விடுகிறார்கள். நம்ம எல்லாம் பண்ணுவோமா இந்த செயலை? ஒருவேளை நம்ம ஆத்துல நிறைய எண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாலோ, அரிசி வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாலோ, வீட்டுக்கு யாரா வரான்னா ஐயோ வந்தா கொஞ்சம் கேட்பான், எடுத்து ஒளிச்சு வை முன்னாடி, ஏ பாரு பழம் எல்லாம் இருக்கு, எடுத்து ஒளிச்சு வை. இதைத்தான் நம்ம பண்ணுவோமே தவிர வராளே அவளுக்கு நாலு கொடுப்போம் அப்படின்னு கிடையாது. உடனே ஐயோ வந்த எடுத்து எல்லாத்தையும் எடுத்து மர மர அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? நோக்கம் இல்லாததுதான். இவ இந்த இடத்துல என்ன பண்றா, இறந்து போன மகனை வாழை இலையில சுருட்டி ஓரமா வைக்கிறா. உடனே ஆத்துக்காரி சொல்றா, சோகத்தெல்லாம் தாங்கிண்டு, அதெல்லாம் எல்லாராலையும் இயல்பாக செய்ய முடியாத விஷயம் இல்லையா? புருஷன்னா அடிகளார்னு சொல்லியாச்சு, பொண்டாட்டியுமா ஒத்துக்கணும். பொண்டாட்டி என்ன பண்ணிருக்கா, அறம் செய்ய வேண்டும் என்றால் தம்பதியாக செய்தால்தான் அறமாகப்பட்டது வரும். இல்லைன்னா மொட்டை பயலா இருந்தா என்ன பண்ணாது, வந்து சேராது. நீங்க போய் தான தர்மம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிய ரசைனா உங்களுக்கு தான தர்மம் பண்ண புண்ணியம் கிடைக்காது.
இங்க கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்காரர் நினைச்சு விளக்கி ஏற்றிட்டு வீட்டுக்கு போய் வீட்டுக்காரரை வச்சேன்னா வீட்டுக்காரமாவுக்கு புண்ணியம் வந்து சேராது. நான் வீட்டுக்காரனும் வீட்டுக்காரமாவும் இணைந்து செய்யக்கூடிய அறம் மட்டும்தான் அவர்களை காப்பாற்றும். இப்ப இருக்கக்கூடிய இளமையாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இதுதான். நான் வாழ்ந்து பார்த்துட்டு கல்யாணம் பண்றேன், கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வதில்லை. இவரை எப்படி நான் புரிஞ்சுக்க முடியும்? நீங்க என்ன அரை மணி நேரம் தான், என்னது அரை மணி நேரம் பேச சொல்றேன் பொண்ணு பார்க்க வரும்போது, எப்படி நான் இவரை புரிஞ்சுக்க முடியும்? இங்க நிறைய பேர் இருக்கு, 40-50 வருஷம் கல்யாணம் ஆகி உங்க வீட்டுக்காரெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுக்காரமா என்ன பண்ணுவான்னு தெரியுமா உங்களுக்கு? புரிஞ்சுக்கிறதுங்கிறதெல்லாம் வாழ்ந்துட்டே இருந்தாதான் தெரியும். ஏதோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலலாம் பண்ணா நடக்காது. ஏன்னா ஒருவனோ ஒருத்தியோ 25 வயதில் எப்படி இருக்கிறார்களோ 35 வயதில் அப்படித்தான் இருப்பார்கள்ன்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால 25 வயசுல ஒரு ஆணோ பெண்ணோ நான் பழகி பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த லிவிங் டுகெதர் அப்படின்னா என்னமோ சொல்றாரு, அசிங்கமான வார்த்தை, ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா வாழ்ந்து பார்த்துட்டு அவன் 37 வயசுல அப்படியே இருப்பானே, அப்படிதான் இருக்க மாட்டான், மாறிடுவான். ஏன்னா நம்ம அனுபவங்கள் என்பது நிறைய இருக்கு, கர்ம வினை என்பது நம்மளை துரத்திண்டே இருக்கு. நமக்கு என்ன கிடைக்கலாம்? சுபீட்சமும் கிடைக்கலாம், கர்ம வினை பின்னாடியே வந்து குத்தலாம், தெரியாது. அதனால இந்த வாழ்ந்து பார்த்து விட்டு திருமணம் செய்வது, மேற்கத்து நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இதனாலதான் கஷ்டப்படுறாங்க. அவ இந்தியர்கள் வாழ்வதுதான் சரிங்கிறார். நான் போய் பெருமையா சொல்லுவேன், எனக்கும் கல்யாணம், ஆத்துக்காரன் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, எங்க அப்பா அம்மா கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு, எங்க தாத்தா பாட்டி கல்யாணம் ஆகி 60 வருஷம் ஆச்சு. அவளுக்கு அப்படியா, பரவாயில்லையே, ஒரு பொண்டாட்டியோட எப்படியா குடும்பம் நடத்துற நீ? நான் திருப்பி கேட்பேன், எப்பா 2-3 கல்யாணம் பண்ணிக்கிறே, நீ எப்படியா குடும்பம் நடத்துற, கஷ்டம் இல்லையா? அப்போ ஒருவனுக்கு ஒருத்தியாக இருப்பதுதான் எப்பொழுதுமே நம்ம என்ன உண்டு அறம் செய்வதற்கான, அதான் சைவம் என்ன சொல்றது, பற்றுவதும் அறம் துறப்பதும் அறம். ஒருத்தர் சாமியாரா போறாரா அதுவும் அறம். ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு அறத்தை காப்பாத்துறா இல்லையா, அதுவும் இல்லறம் இருக்கு இல்லையா, இது பேர் துறவரம், இதற்கு பெயரு இல்லறம். இப்ப இல்ல அறம் அப்படிதான் இருக்கு இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணா அந்த வீட்டுக்காரமா, வீட்டுக்காரும் வீட்டுக்காரமாவும் சேர்ந்து நல்ல முடிவு எடுக்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல நடக்கக்கூடியது. இப்ப சண்டை போடுறதா நேரம் சரியா இருக்கு. இப்ப என்ன பண்ணியாச்சு, குழந்தைய சுத்தி ஓரமா வச்சாச்சு. வீட்டுக்காரமா சொல்றா, போய் சரி போய் குருவை வச்சுட்டு வாங்கோ, நம்ம சாப்பாடு போட்டுருவோம் அப்படிங்கிற. கிளம்பி போயாச்சு. போனா அங்க என்ன பண்றார், நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம திருநாவுக்கரசர் கிளம்ப போறார். போய் போன சுவாமி வாங்கோ, சாப்பாடு தயாரா இருக்கு வாங்கோ அப்படின்னு அப்பூதியடிகள் போய் கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அந்த முகத்துல இருக்கக்கூடிய சோகத்தை வந்து குரு பாத்துறார். குரு இல்லையா, திருநாவுக்கரசருக்கா தெரியாது, என்னமோ ஒரு மாற்றம் இருக்கிறது முகத்துல, வந்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆனா இப்ப நிறைய நம்ம போலியா முகங்கள்லாம் போட்டுக்கிறோம், ஆனா உண்மையான குரு கண்டுபிடித்து விடுவார், என்னமோ சரியில்லை. ஆனா ஒண்ணும் பேசல, குரு பேசாம கூடயே வரார்.
திருநாவுக்கரசர் வந்துட்டார். வந்து வீட்டுல வலது காலை எடுத்து வைக்கிறார். வைத்த வினாடி அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது அப்படிங்க தெரிஞ்சிடுத்து. சாம வந்து உட்கார்ந்துட்டார். இலைய போட்டாச்சு, சாப்பாடெல்லாம் பரிமாறுறார். சாப்பிடுவோம் சுவாமி அப்படிங்கிறார். உடனே திருநாவுக்கரசர் என்ன சொல்றார், நான் இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், என்கிட்ட பிரசாதம் இருக்கு, விபூதி பிரசாதம் இருக்கு, உன் குடும்பத்துல இருக்க எல்லாரையும் வர சொல்லு, நான் விபூதி பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்ட்டார். உடனே அம்மா திருநாவுக்கரசு வந்தாச்சு, இளைய திருநாவுக்கரசு வந்தாச்சு, சுவாமி எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறார். உடனே என்னப்பா நாம் இருவர் நமக்கு இருவர்னு ரெண்டு பிள்ளையாச்சு உனக்கு, ஒரு பிள்ளைய காணுமே, அவனையும் மூத்த திருநாவுக்கரசையும் வர சொல்லு. இவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. வந்த உடனே நேரா எதையா கேட்பா, கேட்கறதுக்கு எவ்வளவு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய இந்த கர்ணக்கிழங்கு கறி கொஞ்சம் வறண்டு போயிருக்கே ரொம்ப, இந்த பக்கம் பார்த்தாக்க அந்த கூட்டு கொஞ்சம் நீர்க்க இருக்கே, இலைய விட்டு வெளியே ஓடுறது, வடையோட ஓட்டை கொஞ்சம் கோணலா இருக்கே, எவ்வளவு கேட்கலாம் வந்த உடனே. ஆனா இவர் என்ன பண்றாரு, வந்த உடனே மூத்த திருநாவுக்கரசை கூப்பிடு அப்படிங்கிறார். என்ன சொல்றதுன்னே தெரியல. ஐயா, என்னுடைய மூத்த பையன் மூத்த திருநாவுக்கரசு இப்பொழுது உதவ மாட்டான், வரமாட்டான்னு சொல்ல, இல்லைன்னு சொல்ல, இப்ப நமக்கு அவன் வந்து உதவ மாட்டான். அதெல்லாம் முடியாது, எனக்கு அவனை வர சொல்லு. இல்ல சுவாமி சொன்னா கேளுங்க, உதவ மாட்டான். அப்போ சேக்கிழார் பெருமான் எழுதுற என்ன சொல்றார், மெய் விரித்து உரையும் அப்படின்னு எழுதுறார். என்னது? சேடை. எங்க ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு தெரியும், அந்த இடத்துலயும் திருநாவுக்கரசர் என்ன உடல, அவருடைய தமிழை விடவில்லை. மெய் விரித்து உரையும், அது ஸ்லேடை. ஸ்லேடைனா என்ன? ஒரே சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கும். நம்மளை வீட்டுக்கார பார்த்து சொல்லணும், ஆமா நீ ரொம்ப நல்லவன். அந்த நல்லவங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. அந்த துணியை பொறுத்து நீ நல்லவனா, ஆமா, அந்த வார்த்தை காமிச்சு கொடுக்கறது இல்லையா ஸ்லேடையில. அது மாதிரி இவர் என்ன சொல்றார், மெய் விரித்து உரையும். மெய்னா என்ன? உண்மை. உண்மைனா விரித்துனா என்ன? நல்லா விவரிக்குமா, விவரி, நல்லா விவரிச்சு உண்மைய சொல்லு அப்படின்னு ஒரு அர்த்தம். இதுல இரண்டாவது அர்த்தம் என்ன ஒளிந்திருக்கிறது? மெய் என்றால் உடல் என்று பொருள். அவர் அந்த வாழையில சுருட்டி வச்சிருக்கா இல்லையா, அதை விரித்து காண்பி அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? மெய் விரித்துனா விரித்து உண்மையை சொல். அந்த வாழை இலையில உன் பையனை நீ சுருட்டி வச்சிருக்கியே அதை விரித்து காமி. கண்டுபிடிச்சிட்ட. கண்டுபிடிச்ச உடனே அவ்வளவு நேரமும் என்ன பண்ணா, குருவின் அருள் இருந்ததுனால என்ன பண்ணா, காப்பாத்தினா. எதை காப்பாத்தினா? புத்திர சோகத்தை வெளில காமிக்காம காப்பாத்தினா. இதுக்கு மேல முடியல, பொல பொல பொலன்னு தண்ணீர் கண்ணீர் கொட்டுறது. நமஸ்காரம் பண்ணி அழறா, சுவாமி இதை நாங்க மறைச்சதுக்கு மன்னிச்சிருங்கோ, இந்த செய்தி கேட்ட காரணத்தினால சாப்பிடாம போயிடாதீங்க. அப்பயும் என்ன பண்ணல, ஐயோ புள்ள போயிட்டானேன்னு ஒப்பாரி வைக்கல. இந்த செய்தி கேட்டதுனால சாப்பிடாம போயிடாதீங்க. அப்போ கேட்கிறார் திருநாவுக்கரசர், இதே மாதிரி நீ ஒரு வேலையை செய்யலாமா? இத்தனை விதமான தொண்டுகள்லாம் செய்திருக்கிறாயே, நீ புள்ள செத்து போனதை போய் மறைச்சிட்டு எனக்கு சாப்பாடு போட்டு என்ன பாவியாக்க பார்த்தியே, இது நியாயமா? ஏன் இப்படி பண்ண? அப்பதான் சொல்றார். யார் சொல்றா? அப்பூதி அடிகள் சொல்றார், நான் இப்ப புத்திர சோகத்துக்கு ஆளா இருக்கனே, அதற்கு காரணம் என்ன? என் கர்ம வினையின் காரணமாக என் மகனை இழந்திருக்கிறேன். நான் மீண்டும் இது மாதிரி பிறந்து வந்து இது மாதிரியான துக்கங்களை எல்லாம் நான் வந்து அனுபவிக்க கூடாது. என் கர்ம வினைகளை நான் விட்டிருக்க வேண்டும் என்றால் நான் ஏற்றுக்கொண்ட சங்கல்பத்தை என்ன இடையூறு வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்ற சங்கல்பத்தை ஏத்துட்டு இருக்கேன், அதை நான் போட்டே ஆகணும் இல்லையா? அப்படி போட்டா தானே நான் பிறவை கடலை என்ன பண்ண முடியும், நீந்தி போக முடியும். அதை நான் மீற முடியுமா? நான் முன்னாடி போன ஜென்மத்துல பண்ண தப்புக்காக அதை மறைத்து இந்த ஜென்மத்துல நான் வந்து தப்பு பண்ண முடியுமா? இல்ல இல்லையா? அதனாலதான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், நான் மறைத்து விட்டேன். இதே இப்பதான் அது எழுதினார். யார் எழுதினா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நான் முன்னாடி சொன்னேனே, ஒரு நம்பி ஒப்பற்ற நம்பி. இது மாதிரி யாராவது செய்ய முடியுமா? நம்மால சிந்திச்சு பார்க்க முடியுமா? இப்படிதான் செய்யணும்னா நமக்கு என்ன வேணும்? ஒரு நிலையான மனது என்பது வேண்டும். அதான் சமஸ்கிருதத்துல என்ன பக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். உடனே ஒரு அழிச்சுட்டு வா, எடுத்துட்டு வா, குழந்தைய எடுத்துட்டு வா. உடனே நம்ம என்ன பண்றோம்? இப்போ சிவபெருமானின் சன்னதிக்கு செல்கிறோம், குழந்தை எடுத்துட்டு வான்ட்டு. அப்போது குழந்தையை தூக்கிண்டு திபு திபுன்னு சிவன் சன்னதிக்கு ஓடியாச்சு. ஓட உடனே குழந்தைய போட்ட. இப்ப இந்த காட்சி எப்படி இருக்கும்னா, இந்த காட்சி உடனே ஸ்கிரீன் பிளேனா பெரிய புராணத்துல இருக்கா சுவாமி அப்படின்னு யாரும் சண்டைக்கு வரப்படாது. நான் அப்படியே படிச்சு சொன்னா உங்களுக்கு எல்லாம் போர் அடிக்கும், அப்படி உட்காந்து யாரும் கேட்க மாட்டேன். அப்போ நான் பாட்டு போறேன்ட்டு நீங்க செல்போன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சுவேன். அதனாலதான் ஒரு திரைக்கதை மாதிரி உங்களுக்கு சொல்றேன். அப்ப அந்த இடத்துல குழந்தைய போட்டுட்டு அது எப்படி இருக்கான் பாக்குறதுக்கு, அந்த குழந்தை தான் வழக்கு. அந்த குழந்தையோட அப்பா அப்பூதி அடிகள் இருக்கார் இல்லையா, அவர் தான் மனுதாரர். அங்கே நீதிபதியாக அமர்ந்திருப்பவர் தான் சிவபெருமான். இங்க வாதாட போறாரே வக்கீல், அவர் தான் திருநாவுக்கரசர். அந்த இடத்துல உடனே வாதாடுகிறார். என்னவாக வாதாடுகிறார்? அதற்கு பெயர் வந்து விடம் தீர்த்த பதிகம்னு 10 பாட்டு பாடுறார். விடம் தீர்த்த பதிகம்னு 10 பாட்டு பாடின உடனே அசரீரியாக சிவபெருமான் ஒழிக்கிறார். அந்த இடத்துல ஒழித்து உனது குழந்தை என்ன பண்ணுவான், உடனடியாக எழுந்திருப்பான். அந்த குழந்தை எப்படி எழுந்திருத்தானா? தூக்கத்திலிருந்து எப்படி ஒரு குழந்தை எழுந்திருக்கும் அது மாதிரி எழுந்திருத்தானா. அதுக்கு வள்ளுவ பெருந்தகை ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்னது? உறக்கம் போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம தினம் தூங்குறோமே, அது எதற்கு சமமா? செத்து போவதற்கு சமமா? நம்ம எதற்காக பயிற்சி எடுக்கிறோமா? எப்படி செத்து போக போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்றோம்? நம்ம பயிற்சி எடுக்கிறது தான் தூங்குறது. அப்ப தினம் காத்தால தூங்கி எழுந்திருக்கிறோமே, அது எதற்கு? அது எதற்குன்னா, அது எதற்கு சூட்சமம்னா, நாம் பிறக்கிறோம் அல்லவா, எப்படி பிறப்பது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்றோமா? பயிற்சி எடுத்துக்கிறோமா. அப்போ இந்த உடலை நாம் தாங்கி இருக்கும் வரை சாக்காடு பிறப்பு, சாக்காடு பிறப்பு நம்ம என்ன பண்ணுவோம்? மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டும் இறந்து கொண்டும் இருப்போம். ஒரு விதை இருக்குன்னு வைங்க, அந்த விதையை கொண்டு போய் நீங்க நடுற, அந்த விதை என்ன பண்ணும்? செடியா மாறும், மரமா மாறும், அதுல 4 காய் வரும், அதுல ஒரு விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? திருப்பி பூமியில புதைப்போம். திருப்பி என்ன பண்ணுவோம்? இது மாதிரி வந்துட்டே இருக்கும். இதுதான் என்னது? பிறப்பு. இப்ப இதே மாதிரி பிறந்து அந்த மரம் அழிஞ்சிடும். ஆனா அந்த மரம் செய்த வினையாகப்பட்டது என்ன பண்ணும்? வேற வேற இடத்துல வந்துட்டே இருக்கும் இல்லையா? அப்படி வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த ஒரு விதையை எடுத்து வானிலையில போட்டு நல்லா வறுத்துட்டோம்னு வைங்க. வறுத்த வித்துன்னு சைவத்துல பெரிய தாத்பரியமே இருக்கு. வறுத்த வித்துன்பா. அந்த விதையை போட்டு வறுத்துட்டோம்னு வைங்க, நல்லா அடுப்புல ஒரு காய்ந்த சட்டியில போட்டு வறுத்துட்டு புதைச்சா வருமா? வராது. அதுதான், அது மாதிரிதான் வினையும். இந்த நாம் விதையாக நம்ம இருக்கோம் இல்லையா, இந்த அனுபவங்களை பெற்று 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 வருபட்டு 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 அனைத்து கர்ம வினைகளும் எப்பொழுது தீருகிறதோ அப்பதான் நம்ம மீண்டும் பிறக்காமலும் இறக்காமலும் இந்த கடன் தொல்லையில மாட்டிக்காமலும் இருப்போம். அப்ப அதை வறுக்கணும்னா யார் உதவி வேணும்? இதை வறுப்பது யார்? குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம சீக்கிரமா வறுபட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? மோட்சம் என்பது கிடைக்கும். அது மாதிரிதான் பண்ணாச்சு அந்த குழந்தை சாக்காடுல இருந்து எப்படி ஒரு குழந்தை வந்து எழுந்து வருமோ அது போல அந்த குழந்தை எழுந்து வந்தானா உடனே ரொம்ப சந்தோஷம். திருநாவுக்கரசர் உடனே என்ன பண்றார்? ஆசீர்வாதம் பண்றார். ஆசீர்வாதம் பண்ணி சங்கல்பத்தை யார் எடுத்தா? அப்பூதி அடிகள். சாப்பாடு போட்டே தீருவேன்னு இப்ப சொல்றார். நான் சாப்பிடுறேன், இப்ப எனக்கு சாப்பாடு போடு, இப்ப நான் நிம்மதியா என்னோட சிஷ்யன் வீட்டுல என்ன பண்ணுவேன்? சாப்பிடுவேன். உடனே வீட்டுக்கு அழைச்சின்னு போறார், சாப்பாடு போடுறார், ஆசீர்வாதம் பண்ணி கட்டாயமா உனக்கு என்ன கிடைக்கும்? பிறவி பெருங்கடலை நீந்தக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கும், நீ கவலைப்படாத, நீ தொண்டை தொடர்ந்து செய் அப்படின்னு திருநாவுக்கரசர் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் கிளம்பி போயிடுறார். இது மாதிரி சிறப்பா என்ன பண்றார் அவர்? அந்த அப்பூதி அடிகள் சிவத்தொண்டு நிறைய செய்கிறார். கைங்கரியம் என்னது? பிரதிபலன் எதிர்பாராமல் என்ன பண்றார்? கைங்கரியங்கள் நிறைய செய்து அப்புறமா என்ன பண்றார்? சிவபெருமானின் திருவடியை அடைகிறார் என்பது இந்த அப்பூதி அடிகளுடைய புராணம்.